Vinayaka Chaturthi க்கு இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரொம்பவே சாஃப்டாக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு மாவோட பதம் இந்த அளவுக்கு கோல மாவு பதத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து அதே கடாயில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வடிகட்டி அதே கடாயில் சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் கேஸ் ஆன் பண்ணி சூடுபடுத்திக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வறுத்த அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கூட வாசனைக்கு ஏலக்காய் தூள், ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கைக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்ததும் எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உருட்டி இந்த மாதிரி நாலு விரல் படியிற மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு நம்ம செஞ்சு வச்ச கொழுக்கட்டைகள் எல்லாமே வச்சுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் சூப்பராக சாஃப்டான இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி.